அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை தான் நானும் இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு. இதை சரியா செஞ்சாலே போதும். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு, மதுரை மாநாடு, மக்கள் சந்திப்பு, பயணம் அப்படின்ட்டு தொடர்ந்து மக்களோட மக்களாக தான் இருக்க போகிறோம். அதனால் இப்போலேருந்து இதுக்கான வேலையை எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் எதிர்த்து நின்று தான் புதுசாக வந்தவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, எல்லா மக்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. Love you too. Love you too. எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசியலில் நடந்த இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள், நான் சொல்கிறது 1967 and 1977, அது மாதிரி 2026உம் அமையப்போகுது அப்படின்றத நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கிறோம். முதலேருந்து அதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த இரண்டு மாபெரும் தேர்தல்களில் ஆல்ரெடி தொடர்ந்து வின் பண்ணிகிட்டு இருந்தவங்களோட அதிகார பலம், அசுர பலம் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று தான் புதுசாக வந்தவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது சிம்பிள் லாஜிக் தான். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு அப்படின்னு போய் எல்லா மக்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை தான் நானும் இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு. இதை சரியா செஞ்சாலே போதும். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற அந்த கான்செப்டில் எல்லா குடும்பங்களையும் ஒன்றா சேர்த்து, உறுப்பினர்களாக சேர்த்து நம்மளால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்.
அதனால தான் இந்த ஆப் my TVK அப்படின்ற இந்த ஆப்பை வந்து இன்றைக்கி நான் அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுக்கப்புறம் மதுரை மாநாடு, மக்கள் சந்திப்பு, பயணம் அப்படின்ட்டு தொடர்ந்து மக்களோட மக்களாக தான் இருக்க போகிறோம். அதனால் இப்போலேருந்து இதுக்கான வேலையை எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாம் இருக்கிறோம், நம்ம கூட மக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.
இப்போ ரெண்டு பார்ட்டாக நம்ம வந்து பிரிச்சிருந்தோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து tvk.family அனைவரும் வெப்சைட்டில் போய் வந்து உறுப்பினராக குடும்பம் குடும்பமாக சேர முடியும். அடுத்தது வந்து my TVK அப்படிங்கிற ஒரு ஆப் செயலி இன்னையிலிருந்து வந்து உங்களுக்கு வந்து அது வந்து லான்ச் ஆகுது. அதோட முக்கியமான நோக்கம் சொன்ன மாதிரி 2,95,980 நிர்வாகிகள் அடுத்த 10 நாட்களுக்குள்ளே நம்ம வந்து அதில் வந்து இணைந்து அதற்கான பணிகள் மாவட்ட ரீதியாக, மாநில ரீதியாக, ஒன்றிய அளவில், கிளை அளவில், பிஎல்ஏவுடைய மெம்பர்ஸ். நம்ம ஏற்கனவே ஒரு பயிற்சியில் நம்ம வந்து நமக்குள்ளே பல உரையாடல்கள் இருந்துச்சு. எப்படி வந்து வீடுதோறும் சென்று இதில் முக்கியமாக ஒரு பதிவு, நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து ஓடிபி கேட்க போகிறதே கிடையாது. அது வந்து நம்மளுடைய மதுரையோடைய உயர்நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலின்படி தான் நம்ம வந்து இந்த திட்டத்தை வந்து நம்ம வந்து மக்களோடு வந்து நம்ம இணைய போகிறோம். அதோடு சேர்ந்து உங்களுக்கான பணிகள் என்னென்ன, வாரம் வாரம் ஒவ்வொரு தலைவருடைய குறிக்கோள் என்னென்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த ஆப் மூலிமா ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் வந்து என்ன பணி செஞ்சுருக்காங்க, மக்களோட என்ன இணைந்திருக்காங்க, மக்கள் பிரச்சனையில் என்ன வந்து ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு, இல்லை போராட்டம் நடந்திருக்கு, போராட்டம் மட்டுமல்ல தீர்வு என்ன நம்ம கட்சி மூலியமா வந்து நிறைவேறியிருக்கு அப்படிங்கிற ஒரு, அப்புறம் என்னென்ன பிரச்சனைகளை வந்து இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட நீங்கள் சொல்லி, மாவட்டத்தையும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தலைவர், ஒன்றியம், கிளைக்கழகம், பிஎல்ஏ மெம்பர்ஸ் தலைவருடைய நேரடி கண்காணிப்பிலையும் நேரடியாக பேச முடியுங்கிற ஒரே கட்சி நம்மளுடைய கட்சி தான். இதுதான் தலைவர் சொன்ன முக்கியமான கட்டமைப்போட குறிக்கோள். என்னை வந்து ஒரு மாவட்ட செயலாளரோ இல்லை ஒரு பொதுச் செயலாளர் லெவல்லையோ இல்லை ஒரு அடுத்த கட்ட நிர்வாகிகள் மட்டும் பார்க்கறது வந்து முக்கியம் இல்லை. என்னால் நம்ம வந்து டைரெக்டாக அவங்க வாரம் வாரம் என்ன செய்கிறாங்கிறத நான் கண்காணித்து அவங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்தில் என்னென்ன பணிகள் நம்ம வந்து கொடுக்கணுங்கிற ஒரு உந்துதலோடு தான் இது வந்து கடந்த 4 மாதமாக பல்வேறு மீட்டிங்கில் தலைவர் வலியுறுத்தி தலைவருடைய ஆலோசனை பேரில் இதை வந்து இன்னைக்கு வந்து இன்றையிலிருந்து 2,95,980 நிர்வாகிகள் ஒன்றிணைந்து விட்டோம்.
இங்கே வந்து தலைவர் சொன்னது தான், இங்கே ஹைராக்கிலாம் வந்து இல்லாமல் அவங்கவுங்க பணிகளை நம்ம வந்து செய்யக்கூடியது அவங்களுக்கான கட்டமைப்பை வலிமைப்படுத்தி நம்ம பக்கத்துலேருந்து உருவாக்கணுங்கிறதான் இதோடைய முக்கியமான. அதுக்கப்புறம் சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன குறிக்கோள்? வீடுதோறும் நம்ம வந்து பிஎல்ஏ மெம்பர்ஸ் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எல்லோரும் வீடுதோறும் நம்ம எப்படி செல்லணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையெல்லாம் வந்து போன பயிற்சியில் வந்து நம்ம வந்து தெளிவுபடுத்தியிருந்தோம். அந்த மாதிரி வெற்றி பேரணியில் தமிழ்நாடு, அந்த மதவாத கூட்டணிகள் திமுகவும் பிஜேபியும் சேர்ந்து இன்னைக்கு எப்படி தமிழ்நாட்டை வந்து உருவாக்கிட்டுங்கிறத ஒரு காணொலியை பார்த்தீங்க. தலைவரோட குறிக்கோள் நமக்கு தெரியும். இதை வீடுதோறும் நம்ம வந்து சென்று அதுக்கான பிரச்சாரத்தை வந்து நம்ம வந்து உடனடியாக நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்க போகிறோம். அதில் முக்கியமான குறிக்கோள், ஆன்லைன் மெம்பராகவே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1 கோடி பேர், 1.5 கோடி பேர் வந்துருவாங்க. நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் மூலியமா வீடுதோறும் சென்று, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தொகுதியில் ஆவரேஜாக 275 பூத் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து 200லேருந்து 250 பூத்தை வந்து நம்ம வந்து 275 பூத்தையும் பார்க்கணுங்கிறது நம்ம குறிக்கோள். ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் 200 வீடுகளை நம்மளுடைய ஆதரவாளர்களாக ஆல்ரெடி தலைவர் நமக்கு ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம போய் வீடு வீடாக பார்க்கும் பொழுது நம்மளுடைய குறிக்கோளையும் நம்மளுடைய நிர்வாக திறமை எப்படி இருக்கும் எதிர்காலத்திலையும் சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். ஸோ அப்போ நம்மளுடைய குறிக்கோள் வரக்கூடிய அக்டோபர் மாதத்துக்குள்ள இல்லை நவம்பர் மாதத்துக்குள்ள 2 கோடி உறுப்பினர்களை நாம் அடைந்து விடணும். அதில் மித்த கட்சி மாதிரி போலியா கிடையாது. தலைவர் ரொம்ப தெளிவாக சொன்னார். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த 2 கோடி பேரும் ஜாயின் பண்ணும்போது இந்த மை TVK உடைய ஆப் மூலியமா சேரக்கூடியவங்க எல்லாருமே அந்தந்த பூத் லெவலில் போய் கனெக்ட் ஆகிற மாதிரி இந்த ஆப்பை வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ ஒரு மாவட்ட செயலாளருக்கு தெரியும் ஒவ்வொரு பூத்துலையும் புதிய புதிய உறுப்பினர்கள் எப்படி சேர்ந்திருக்காங்க, எவ்வளோ பேர் சேர்றாங்க அப்படிங்கிற ஒரு இம்மிடியட் அன்னன்னைக்கே தெரியும். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையும் தலைவர் வந்து ஒவ்வொரு வாரமும் எவ்வளோ பேர் சேர்ந்திருக்காங்க, அதுல தொகுதி வாரியா 234 தொகுதியும் தலைவர் நேரடி கண்காணிப்பில் எந்தெந்த மாவட்ட செயலர் அதிகமான உறுப்பினர்கள் சேர்த்திருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்தில் மக்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க, சில இடத்துல கம்மியா இருந்தால் இம்மீடியட்டா தலைவரே உங்களுடைய அவருடைய ஃபோன் மூலியமா உங்களை தொடர்பு கொண்டு என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து அதுக்கான ஒரு பிரச்சாரத்தை உருவாக்கவும் தான் தலைவர் வந்து இது பண்ணியிருக்கிறாரு. ஸோ மக்களிடம் நம்மளுடைய குறிக்கோள் 2 கோடி பேர். அந்த 2 கோடி பேர் உறுப்பினராக சேர்ந்துட்டோம், முடிஞ்சிச்சா? கிடையவே கிடையாது. தலைவருடைய அடுத்த குறிக்கோள் கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழ்நாட்டில் 5 கோடி பேரை முதல் கட்டத்தில் நம்மளோட இணைக்கணும். அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். அவங்களோட இணைப்பு இந்த 2 கோடி பேர் சேர்ந்த பிறகு நம்மளுடைய மெம்பராக சேர்ந்த குடும்பம் குடும்பமாக நம்ம கட்சியில் சேர்ந்த பிறகு அவங்களுக்கான பணிகள் எப்படி உருவாக்கணும்னா, தாழ்மையான குறிக்கோள் மாவட்ட செயலாளர் எல்லாத்துக்குன்னா வரவங்களை நம்ம வரவேற்போம். அதுக்கு தான் தலைவர் வந்து உதாரணமாக பார்த்தீங்களா, வந்தவுடனே எவ்வளோ அவ்வளோ அழகாக பொறுமையாக பேசினாரு. அந்த ஒரு ஷால்வை போட்டார் பாருங்க. வந்தவங்களை குடும்பம் குடும்பம் வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்வு. எந்த தலைவர் ஒரு குடும்பத்தை பார்த்து வந்து இந்த மரியாதை கொடுக்குறாரு இன்னைக்கு?
ஸோ அந்த மரியாதை மாவட்டம் கழகம், கிளை கழகம் எல்லா நிர்வாகிகளும் அந்த நம்மளுடைய குடும்பம், அவங்க வந்து ஒரு ஓட்டர்ஸ் கிடையாது, நம்ம அந்த குடும்பத்தில் நம்ம இணையக்கூடிய ஒரு விழாவா, அவங்களுடைய பிரச்சனைகளை கலந்துக்கூட விழாவா, பிரச்சனைகளை வந்து நாளைக்கு சரி செய்யக்கூடிய நம்ம ஒரு நிர்வாகியா இருக்குங்கிறதுக்கு அந்த குடும்பத்தோட ஒரு உணர்வு பூர்வமாக எமோஷ்னலாக நம்ம கனெக்ட் பண்ணக்கூடிய இடம் தான். போன பிஎல்ஏ மீட்டிங்ல தலைவர் சொன்னார், குடும்பம் குடும்பமாக நம்ம உணர்வு பூர்வமாக சேரக்கூடிய ஒரு விழாவாக திருவிழாவாக நம்ம நடத்தணும் இந்த தேர்தலை அப்படின்னு சொன்னார். அதோடைய ப்ரோக்ராம் தான் நம்மளுடைய குறிக்கோள். 2 கோடி உறுப்பினர்கள், 5 கோடி மக்களை நம்முள் குடும்ப குடும்பமாக இணைக்கப் போகிறோம். இதுதான் இதோடைய முக்கியமான மை டிவிகேயோடைய எல்லா தளமும் உங்களுடைய ஃபோன் வந்துச்சு. டெய்லி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், தலைவருடைய பேச்சு, தலைவருடைய குறிக்கோள், என்னென்ன பிரச்சனைகள் உங்க மாவட்டத்தில் உங்க தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாமே உங்களுடைய கைபேசியில வந்துடும். எல்லா கட்சியும் பேப்பரை வச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு இருக்காங்க, இல்லை பேப்பர்லெஸ், எல்லாமே கைபேசியில் மொபைலில் கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படிங்கிற ஒரு தலைவருடைய வழிகாட்டுதலில் இதை செஞ்சிருக்கோம். இந்த செயலியை வெற்றி கொள்ள வைக்கக்கூடிய எல்லா வலிமையும் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இருக்கு. அதுக்கான பயணத்தை தொடர்வோம். நன்றி, வணக்கம்.